வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் தங்கம் விலை லேசா ஏறி இருக்கு. ஆனா அதே சமயம் வெள்ளி விலை பயங்கரமா சரிஞ்சிருக்கு. இந்த முரண்பாடு நாளைக்கு மார்க்கெட்டை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருது? இது வரப்போற ஒரு பெரிய புயலுக்கான அறிகுறியா? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
பாருங்க, ஒரு பக்கம் தங்கம் ஒரு கிராமுக்கு 80 ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வெள்ளி மார்க்கெட் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இந்த ரெண்டு எதிர்மறையான நகர்வுகள் தான் வாங்குறவங்களையும் சரி முதலீட்டாளர்களையும் சரி பெரிய குழப்பத்துல ஆழ்த்தி இருக்கு.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையிலே என்னதான் நடக்குதுங்க? இந்த சிக்னல்ஸ நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? வாங்க, இந்த புதிரைய விடுவிச்சு இது எதிர்காலத்துக்கு என்ன சொல்ல வருதுன்னு நாம ஆராயலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது இந்த குழப்பமான சந்தை சமிகைகள். முதல்ல தங்கத்தோட விலையில ஏற்பட்ட இந்த சின்ன உயர்வு உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா இல்ல அது வேற எதையாவது நமக்கு சொல்ல வருதான்னு பார்க்கலாம்.
இப்போ நாம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது, டெட் கேட் பவுன்ஸ். தங்கத்தோட இந்த சின்ன ஏற்றம் ஒரு நல்ல நியூஸா தெரிஞ்சாலும் ஃபினான்ஸ் உலகத்துல இத ஒரு வார்னிங் சிக்னலா தான் பாப்பாங்க. இத விளக்கறதுக்கு பயன்படுத்துற ஒரு டேர்ம் தான் இந்த டெட் கேட் பவுன்ஸ். அப்படின்னா என்ன இந்த டெட் கேட் பவுன்ஸ்? ரொம்ப சிம்பிள். ஒரு பொருளோட விலை தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன ஏற்றம் வரும். பாக்குறதுக்கு அது ரெக்கவர் ஆகுற மாதிரி தெரியும். ஆனா அது தற்காலிகமானதுதான். அது அந்த பொருள் மீண்டு வருதுன்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு ஏன் இப்படி ஒரு பேரு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கான்செப்ட் நீங்க மறக்கவே மாட்டீங்க. செத்து போன பூனைய கூட ரொம்ப உயரத்திலிருந்து போட்டா அது தரையில பட்டு ஒரு தடவை துள்ளும் அப்படின்னு ஒரு சொல்வழக்கு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த தற்காலிக ஏற்றமும். இது ஒரு உண்மையான மீட்சி இல்ல, ஒரு பெரிய சரிவுக்கான அறிகுறியா கூட இருக்கலாம்.
சரி, தங்கம் கதை இப்படி இருக்க, வெள்ளியோட நிலைமை இன்னும் மோசம். ஒரே நாள்ல கிலோவுக்கு 20,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. நினைச்சு பாருங்க. இதனால இப்போ ஒரு கிலோ வெள்ளி கிட்டத்தட்ட 2,80,000 ரூபாய்க்கு கிடைக்குது. இது ஒரு பெரிய டிஸ்கவுண்ட். வெள்ளியோட இந்த பெரிய சரிவு ஒரு விஷயத்த நமக்கு தெளிவா காட்டுது. மார்க்கெட் ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது நாளைய மார்க்கெட்டை தீர்மானிக்க போற காரணிகள். இன்னைக்கு நடந்ததை விட நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தங்கம், வெள்ளி ரெண்டோட விலையும் நாளைக்கு தீர்மானிக்க போறது அமெரிக்கால இருந்து வரப்போற ரெண்டே ரெண்டு முக்கியமான எக்கனாமிக் ரிப்போர்ட்ஸ் தான்.
இந்த டைமிங்கை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சாயங்காலம் இந்திய நேரப்படி சரியா 6:45 மணிக்கு அமெரிக்காவோட பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட் வருது. அதை தொடர்ந்து நைட் 8 மணிக்கு சர்வீஸ் செக்டார் ரிப்போர்ட் வருது. இந்த நேரத்துல தான் மார்க்கெட்ல அசலான ஆட்டம் ஆரம்பிக்கும்.
இந்த ரிப்போர்ட்ஸ் எப்படி தங்கத்தோட விலைய பாதிக்கும்? இது ஒரு சிம்பிள் செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். ஒருவேளை அமெரிக்காவோட எக்கனாமிக் டேட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா வந்துச்சுன்னா அமெரிக்க டாலரோட மதிப்பு ஏறும். எப்போல்லாம் டாலர் ஸ்ட்ராங் ஆகுதோ அப்போல்லாம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தங்கத்தோட விலை குறையும். இதுதான் பேசிக் ரூல்.
சரி, அடுத்ததா விலை முன்னறிவிப்பு. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி இதுதான். இந்த டேட்டாவெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா தரவுகள் வலுவா இருந்தா நாளைக்கு விலை எப்படி இருக்கும்? எங்களோட கணிப்புப்படி தங்கம் கிராமுக்கு ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரை குறைய வாய்ப்பு இருக்கு. வெள்ளிய பொறுத்த வரைக்கும் இந்த 2,80,000 ரூபாய்ங்கிறது ஒரு முக்கியமான லெவல். டெக்னிக்கலா இத சப்போர்ட் லெவல்னு சொல்லுவோம். ஒருவேளை இந்த லெவலை உடைச்சு விலை கீழே போச்சுன்னா 2,70,000 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்கு. ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அமெரிக்க டேட்டா ரொம்ப ரொம்ப வீக்கா இருந்தா மட்டும்தான் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம், உங்களுக்கான வாங்கும் உத்தி. சரி, இந்த சூழ்நிலையில வாங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்? வாங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி சரியா இருக்கும்னு பார்க்கலாம்.
கல்யாணம் இல்ல வேற ஏதாவது வீட்டு விசேஷத்துக்காக தங்கம் வாங்குறீங்களா? அப்போ நாளைக்கு காலையில விலைய பாருங்க. குறைவா இருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிடுங்க. ஒருவேளை விலை அதிகமா இருந்தா அவசரப்படாதீங்க. நைட் 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் விலை குறைய வாய்ப்பு அதிகம்.
முதலீட்டாளர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இப்போ வாங்குறதுக்கு இது சரியான நேரம் கிடையாது. அவசரப்பட்டு மார்க்கெட்ல நுழையாதீங்க. விலை இன்னும் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஆனா வெள்ளி கொலுசு பாத்திரம்னு வாங்க பிளான் பண்றவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். கிலோவுக்கு ₹20,000 தள்ளுபடிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய சேமிப்பு. லாங் டேர்ம்ல பார்த்தா இந்த விலையில வாங்குறது கண்டிப்பா உங்களுக்கு லாபமா தான் இருக்கும்.
இவ்ளோ நேரம் நம்ம பார்த்ததுல இருந்தே ஒரே ஒரு விஷயம் நல்லா புரியுது. நாளைக்கு மார்க்கெட் ரொம்பவே கொந்தளிப்பா இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு சூழலை சமாளிக்க நமக்கு தேவைப்படுற ஒரே ஒரு ஆயுதம் அது பொறுமைதான்.
நாளைக்கு மார்க்கெட் ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி இருக்க போகுதுன்னு எதிர்பார்க்கலாம். திடீர்னு ஏறும், திடீர்னு இறங்கும். அதனால ஒரு விதமான பதட்டமும் நிலையற்ற தன்மையும் இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. அதனால இறுதியா இந்த ஒரு கேள்விய உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. நாளைக்கு சந்தையில தங்கம் வெள்ளிய விட உங்களுடைய பொறுமைதான் ரொம்ப மதிப்புமிக்க சொத்தா இருக்க போகுதா? நல்லா யோசிச்சு ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுங்க. இந்த விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி.